இந்த உலகத்துல எத்தனையோ உறவுகள் இருக்கு. ஆனா ஒரு உறவை மட்டும் நம்மளால முழுசா புரிஞ்சுக்கவே முடியாது. அந்த உறவு தான் அம்மா. ஆறறிவு இருக்கிற மனுஷன் மட்டும் இல்லைங்க, ரொம்ப சின்ன உயிர்களான புழு பூச்சிய கூட கவனிச்சு பாருங்களேன். ஒரு தாயா தன்னோட குஞ்சுகள் கிட்டயும் குழந்தைகள் கிட்டயும் காமிக்கிற பாசமும் பாதுகாப்பும் பார்க்கவே பிரமிப்பா இருக்கும். அன்னையால மட்டும்தான் எல்லா உறவுகள் விடவும் மாறுபட்டு தனித்துவமா தெரிய முடியும். நம்ம ஒருத்தர் மேல அளவுக்கு அதிகமா பாசம் வச்சோம்னா நம்மள அறியாமலேயே ஒரு சின்ன எதிர்பார்ப்பு நமக்குள்ள வந்துரும். நிபந்தனை இல்லாத உறவே இல்ல அப்படின்னு சொல்லலாம். ஆனா நிபந்தனையே இல்லாம ஒரு தூய அன்பு கொடுக்க முடியும் அப்படின்னா அது கண்டிப்பா அன்னைங்கிற உறவால மட்டும்தான் முடியும். ஒரு டீனேஜ் வயசு பையன் ரொம்ப குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்து வாழ்க்கைய சீரழிச்சிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு அண்ணா அக்கா, அவங்க நல்லா படிச்சு நல்ல வேலையில இருந்து நல்ல வசதியா வாழ்றாங்க. ஆனா அவங்களோட அம்மா இந்த குடிக்கார பையனோட தான் தங்கி இருந்தாங்க. அவன் ரொம்ப குடிச்சு அவங்களுக்கும் அவமானத்தை ஏற்படுத்தி அவங்கள நிறைய கஷ்டப்படுத்தி மத்த பிள்ளைங்கள்லாம் வந்து எங்களோட வந்து இருங்க, நாங்க உங்களை நல்லா பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பிடிவாதமா அந்த தாய் வந்து அந்த பிள்ளையோட இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, அவன் இப்படி குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்து சாவ நோக்கி போயிட்டு இருக்கான், நாளைக்கு செத்து போயிட்டான்னா அனாதை புணமா கிடப்பான், அது எனக்கு வேண்டாம், அவன் போய் சேர்ந்த பிறகு நான் உங்ககிட்ட வரேன், என் மேல கோவம் இல்லைன்னா என்ன ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி எந்த நல்லதுக்கும் ஆசைப்படாம எந்த நிபந்தனையும் இல்லாம எதிர்பார்ப்பும் இல்லாம வாழ்ற ஒரு உறவுனா அது அன்னை மட்டும்தான். தன்னோட உயிருக்குள்ள இருந்து உருவாகி வந்த உயிர். இதுதான் எல்லா அன்னையரையும் அறிவுக்கு அப்பாற்பட்டு யோசிக்க வைக்குது. தான் வேற தம் பிள்ளை வேறன்னு எந்த அன்னையும் நினைக்கிறது இல்ல. பிள்ளைங்களே அன்னைய வந்து ஒதுக்கி வச்சாலும் அந்த பிள்ளைய வெறுக்கிற அன்னை இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. இந்த அன்னையர் தினத்தன்னைக்கு நம்ம தாய்க்கு வாழ்த்து சொல்றதோட மட்டும் இல்லாம அவங்க நமக்கு இவ்வளவு காலமா செஞ்ச விஷயங்களுக்கு நன்றி சொல்லி அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அவங்கள சந்தோஷமா வாழ வைப்போம். தியாகத்தினுடைய மறு உருவா இருக்கிற எல்லா அன்னையருக்கும் YaanTamil சேனலுடைய அன்னையர் தின வாழ்த்துக்கள்.